Hi friends, mini vlog முந்நூற்றி இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. என் பொண்ணு பிறந்த நாளுக்காக ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு மூணு பேர் கிளம்பி போயிட்டோம். தாம்பரம் தான் போனோம். போய் ஜெயச்சந்திரனில் பார்த்து ஏதோ ஒரு டாப் எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். ஆனால் மனசுக்கு சரியான திருப்தியே கிடையாது. குரோம்பேட்டை போயிருந்தால் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம், போகலை. அதனால் இங்கேயே ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரே டயர்டு. அங்கேயே சுற்றி சுற்றி நடந்ததில் எட்டாயிரம் ஸ்டெப் வரைக்குமே நடந்துட்டோன்னு வைங்களேன். ஏழாயிரம் வரைக்கும் நடந்திருந்தேன். சாயந்தரம் வந்து ஒரு ரவுண்டு மட்டும் போனேன் பார்க்குக்கு. ட்ரெஸ் எடுத்துகிட்டு வெளியே வரும்போது ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி விரதம், மாத சஷ்டி விரதம். அதனால் வீடெல்லாம் முதல் நாளே வெள்ளிக்கிழமையே க்ளீன் பண்ணியிருந்தேன். சனிக்கிழமை அன்னைக்கு விளக்கெல்லாம் தேய்ச்சி கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கோலம் போட்டு வச்சுட்டு ஈவினிங் பார்க்குக்கு போனோம். அங்கே போனால் திடுப்புன்னு தலை மழை வந்துருச்சு. அதனால் வீட்டுக்கு வந்துட்டோம். முன்னாடியே ஒரு ரவுண்டு நடந்தேன். வாக்கிங் ஸ்டெப்பு கடைசி ஆட் பண்ணுறேன் பாருங்கள். மாக்கோலம் காஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். காஞ்சதுக்கப்புறம் எடுத்து விளக்கெல்லாம் வச்சுட்டு நைட்டு அடுப்புக்கெல்லாம் கோலம் போட்டுட்டு போய் படுத்தாச்சு. இதுதான் வாக்கிங் ஸ்டெப். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங்.